bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மனித வாழ்வு ஒவ்வொரு காலகட்டங்களையும் தடைகளை தாண்டி வருகின்ற ஒரு சூழ்நிலை தான். நமக்கு தெய்வ நம்பிக்கை இருக்கின்றதோ இல்லையோ, ஜோதிட நம்பிக்கை இருக்கின்றதோ இல்லையோ, இந்த பூமியில் வாழ்ந்துதானே தீர வேண்டியுள்ளது. எத்தனையோ வேதனைகளும் சோதனைகளும் நம்மை நெருங்கும் பொழுது, பிரச்சனைகள் தலைவிரித்து ஆடும் பொழுது கலங்கி போகின்றோம், நடுங்கி போகின்றோம். அது தொழிலாக இருந்தானே, வாழ்க்கையாக இருந்தானே. அப்போ இதுக்கெல்லாம் காரணம் எதுன்னு பார்க்கும்போது கண்ணுக்கு தெரியாத சூட்சுமமாக இயங்குகின்ற நவ கோள்களும் காரணமாக இருக்கலாம் இல்லையா? அந்த வகையில் பார்த்தீங்கன்னா சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி கடந்து சென்று விட்டாலும் கூட இது பற்றியுடைய முழுமையான நற்பலனை நாம் பெற முடியாத ஒரு சூழ்நிலையில் செவ்வாய் பெயர்ச்சி குறுகிய கால பயிற்சியாக இருந்தாலும் கூட பலம் வாய்ந்த கிரகம் என்று சொல்வார்கள். பலம் வாய்ந்த கிரகம் எதுன்னு பார்த்தா ரெண்டு தான் ராஜ கிரகங்கள். ஒன்று பார்த்தீங்கன்னா பிரகஸ்பதி குரு, இன்னொன்று செவ்வாய். இந்த ரெண்டுமே ராஜ கிரகங்கள் தான். இந்த செவ்வாய் குரு இணைகின்ற ஒரு அற்புதமான மாற்றம் இந்த செவ்வாய் பெயர்ச்சியில் நடைபெறுகின்றது. குறிப்பாக சொல்லப்போனால் செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் ஜூலை மாதம் 12ஆம் தேதி பார்த்தீங்கன்னா அவர் பெயர்ச்சி ஆகின்றார். அந்த ரிஷபத்துக்கு வரக்கூடிய அந்த ரிஷபம், மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு வரக்கூடிய இந்த செவ்வாய் பெயர்ச்சியை பொறுத்தவரைக்கும் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தருமா சிம்மராசிக்கு. சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் தடைகளும் பிரச்சனைகளும் தலைவிரித்தாடுகின்றன. நிம்மதியில்லாத ஒரு சூழ்நிலை, குடும்பத்தில் பிரச்சனை, எதை தொட்டாலும் ஒரு தடை தடங்கள், இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த பயிற்சியை நாம் பார்த்தே தீர வேண்டும். செவ்வாய் அற்புதமான ஒரு கிரகங்க. பூமிகாரகன் என்றெல்லாம் சொல்வார்கள், குஜன் என்று சொல்வார்கள். பூமி தாயின் புதல்வன், அதிகாரம் படைத்த அரசு துறையாக இருக்கட்டும், காவல்துறையாக இருக்கட்டும், தீயணைப்பு துறையாக இருக்கட்டும், அரசியலாகட்டும், அதிலே அங்கம் வகிப்பதற்கும் அதிலிருந்து முழுமையான பலனை பெறுவதற்கும் அந்த துறையிலிருந்து பாதிப்புகள் வருவதற்கான சூழ்நிலையை தருவதும் செவ்வாய் தான். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் வருவாய் என்றே சொல்வேன். அந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சி குறுகிய காலமாக இருந்தாலும் கூட சனி பெயர்ச்சி பலம் வாய்ந்த கிரகம்தான், இல்லைன்னு சொல்ல. சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடமான சப்தமஸ்தானம் கண்டக சனியாகத்தான் இப்ப பலன் தந்து கொடுக்கின்றார். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் இந்த செவ்வாய் பெயர்ச்சி ஆகின்றார். இந்த செவ்வாய் எங்க வர்றாருன்னா, செவ்வாயை பொறுத்த வரைக்கும் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் அதாவது பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய 10க்கு வர்றாருங்க. 10ல் இருக்கக்கூடிய குரு, அந்த 10ல் இருக்கக்கூடிய குரு பிரகஸ்பதி குருவும் செவ்வாயும் சேர்ந்து ஒரு நல்ல மாற்றத்தை தரப்போகின்றார்கள். என்ன மாற்றத்தை தரப்போறாங்க அப்படின்னா, சனி பகவான் கர்மாவின் காரணமாக நம் குடும்பத்தில் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அவமானங்களாக இருந்தாலும் சரி, கலங்கமாக இருந்தாலும் சரி, அதிலிருந்து நம்மை காப்பாற்றக்கூடிய ஒரு சக்தி எதுன்னா இந்த செவ்வாயும் குருவும் சேர்ந்து காக்கின்ற ஒரு கவசம் என்று சொல்லுவேன். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இந்த சனி பகவானுடைய தாக்கத்திலிருந்து காக்கின்ற ஒரு கவசம் இது இருந்தாலே போதுங்க. இந்த ஒரு நிகழ்வு ஏதோ ஒரு சக்தி நம்மை காக்கின்றது. அனாதா மாதிரி கலங்கி நிற்கின்ற ஒரு நேரத்தில் காக்கின்ற ஒரு சக்தி தான் அந்த sevvai Peayarchi. அது சிம்ம ராசி. சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம் எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ பார்க்கலாம். ராசிக்கு 10ல குரு செவ்வாயும் சேர்ந்து ஒரு நல்ல மாற்றத்தை தரப்போகின்றார்கள். இந்த செவ்வாய் பெயர்ச்சியில் ராஜகிரகங்களாகிய இந்த ரெண்டு கிரகங்களுமே சனி பகவானுடைய தாக்கம் இதுவரை உங்களுடைய வெற்றிக்கும் உங்கள் குடும்பத்தினுடைய பிரச்சனைக்கும் இனம் புரியாத ஒரு பயத்திற்கும் காரணம் சனி பகவான் என்றே சொல்லுவேன் சிலருக்கு. அந்த வகையில் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் சொன்னேன் அல்லவா, சனி பகவானுடைய தாக்கத்திலிருந்து காக்கின்ற கவசம் இதுதான். அது மட்டும் கிடையாதுங்க, ஒரு தனிப்பட்ட கிரகத்தினுடைய பயிற்சி மட்டுமே நம் வாழ்வை புரட்டி போட்டு விடாது. மற்ற கிரகங்களுடைய இருப்பு, அதனுடைய சேர்க்கை, அதுவும் ஒரு தாக்கத்தை தரும் அல்லவா. அந்த வகையில் செவ்வாயும் குருவும் சேர்ந்து இருக்கின்ற, குறிப்பாக சொல்ல போனோம்னா 10ல் சேர்கின்ற 10ஆம் இடத்தில் இருக்கின்ற இந்த சிம்மராசிக்கு நல்ல மாற்றம் தரப்போகிறது. களத்திரகாரகன் அதே நேரத்தில் களத்திரகாரகன் பலம் பெற்றிருக்கின்றார். 11 மற்றும் 12 சஞ்சரிப்பதனால நன்மையை காணலாம். காரணம் என்னன்னா சுக்கிரனும் உங்களுக்கு நன்மையை தரப்போகின்றார். ஆக குடும்பத்தில் நிலவி வந்த குழப்பம், குடும்பத்தில் நிலவி வந்த பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்ய பாதிப்பு அத்தனையும் நீங்கும். இன்னொன்றுங்க, செவ்வாயினுடைய சிறப்பை சொல்கிறேன். களத்திரகாரனை பொறுத்த வரைக்கும் நன்மை தீமைகளை இல்லறத்தில் வழங்குவார், இல்லைன்னு சொல்லலை. திருமண வாழ்வை தருவார், பிள்ளைகளால் சுகத்தை தருவார், பிள்ளைகளால் பெருமையை தருவார், குடும்பத்தில் நிம்மதி தருவார். ஆனால் இந்த அந்யோன்யன்னு சொல்லுவாங்க, இந்த கணவன் மனைவிக்குள்ள அந்த தாம்பத்தியத்தினுடைய முழு திருப்தி வேணுங்க. அந்த தாம்பத்தியனுடைய முழு திருப்திக்கு காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் தான். அந்த செவ்வாய் சிறப்பாக இருப்பதனால குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் படிப்படியாக மாறும். பிரிந்து செல்கின்ற சூழ்நிலை இருந்தாலும் அல்லது பிரிந்தே விட்டாலும் அந்த நிலை மாறுவதற்கான சந்தர்ப்பம் அற்புதம் அல்லவா. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில தாய் ஒரு எல்லை வரை தான், தந்தை ஒரு எல்லை வரை தான், அந்திம காலம் வரை நம்மை அணைத்து செல்வது, நம்மை காக்கின்ற ஒரு சக்தி எதுனா பெண்மை தான். அந்த பெண்மையோடு இருந்து வந்த பிணக்குகள் எல்லாம் மாறி ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்கின்ற கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த அந்த அந்நிய குறைபாடு இந்த செவ்வாய் பெயர்ச்சியில சிம்மராசிக்கு மாறும். நல்ல லாபம் கிடைக்கும் தொழிலில், வாழ்க்கையில். அது மட்டும் கிடையாதுங்க, சூரியனை பொறுத்த வரைக்கும் 11 லாபஸ்தானத்திலிருந்து நன்மையை தரக்கூடியவர். வெளியூர் பயணங்களில் வெற்றி கிடைக்கும். நீண்ட நாள் கனவுல ஒன்று நிறைவேறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம். அதே நேரத்தில் எந்த நிலை வந்தாலும் சரிங்க, எது வந்தாலும் சரிங்க, கொஞ்சம் உணர்ச்சி வசப்படாதீங்க, அது நல்லது. ஏன்னா எளிதில் உணர்ச்சி வசப்படுவதிலும் சில தேவையில்லாத சங்கடங்களை எல்லாம் சந்திக்கின்ற சூழ்நிலை போடும். அதை விட நண்பர்களும் பகைவர்களாக மாறுகின்ற சூழ்நிலை இருப்பதனால கொஞ்சம் அனுசரித்து போங்க. மனதில் இருப்பதற்கு வெளிப்படையாக வெள்ளாந்தியாக பேசிடாதீங்க. அதே நேரத்தில் பிறர் விஷயங்களை தேவையில்லாமல் மூக்கல் நுழைப்பதோ பிறருக்கு உதவி செய்கிறேன் என்று போயிட்டு வம்புல மாட்டிக்காதீங்க. ஆசை தருவார், லாகு போவார். அதே நேரத்தில் அதீத ஆசையின் காரணம் தவறான பழக்க வழக்கங்களை ஏற்படுத்தி விடுவார். கொஞ்சம் கவனமாக இருங்க. என்னை பொறுத்த வரைக்கும் செவ்வாயும் குருவும் மட்டுமல்ல, களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய அசுரகுருவாக இருந்தாலும் கூட சுக்கிரன் இப்போ சாதகமாகவே சந்திருக்கின்றதுனால இதுவரைக்கும் குடும்பத்தை விட்டு பிரிந்து இருந்தவர்கள் குடும்பத்தோடு சேர்ந்து வாழ்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை. இடம் வாங்குவதற்கான முயற்சியில தடை இருந்தால் அந்த தடை நீங்கும். வாங்கிய மனை கட்டி முடிவதில் பிரச்சனை இருந்தால் அது கட்டி முடியும். இந்த ரியல் எஸ்டேட் செய்கிறவங்களுக்கெல்லாம் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் ஒரு நிம்மதியான சூழ்நிலை செய்யும். பொருளாதாரத்தில் இருந்து வந்த தடைகள் நீங்கி நிம்மதி பெறுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். அதே நேரம் எக்காரணம் கொண்டுங்க, இதை மட்டும் நீங்கள் கடைபிடித்தால் போதும். உங்கள் சொந்த பிரச்சனைகளை எல்லாம் மனவிட்டு யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாதீர்கள். வெற்றியை நோக்கி நகர்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம். அரசு துறையில வேலையில முயற்சி பண்ணீங்கன்னா செவ்வாய் சிறப்பாக இருப்பதனால அதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை அவர் அமைத்து தருவார். அரசு துறையில பொதுத்துறையில வேலை பார்ப்பவர்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றம், ஒரு நல்ல இடமாற்றத்தை அரசு துறையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வோடு கூடிய ஒரு இடமாற்றம் கிடைப்பதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமைத்து தருவார். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த sevvai Peayarchi சிம்மராசிக்கு சனி பகவானுடைய பாதிப்பிலிருந்து காப்பதோடு அதே நேரத்தில் குருவும் செவ்வாயும் சேர்ந்து இருப்பதனால குருமங்கள யோகம் தருவதனால ஒரு நல்ல மாற்றம், ஒரு நல்ல முன்னேற்றத்தை தரப்படக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்று தான், செவ்வாயும் சுக்கிரன். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் முழுமையான பலனை தரக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். இது வரைக்கும் செவ்வாயினுடைய முழுமையான பலனை பெற முடியாமல் இருந்த சூழ்நிலை மாறி புரிந்து கொள்கின்ற ஒரு தன்மை, அந்த சகோதர சகோதரிக்கு மத்தியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடு, பூர்வீக சொத்து சம்பந்தமான அந்த பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக குறைந்து நிம்மதியை தருகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை செவ்வாய் அமைத்து தருவார். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலங்க குடும்பங்க, அந்த குடும்பம் நிம்மதியாக இருந்தால் போதுங்க. போராட்டமான ஒரு வாழ்வை சந்தித்து வந்த அவங்க வாழ்க்கையிலுக்கு ஒரு நிம்மதி தருகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் இந்த sevvai Peayarchi சிம்ம ராசிக்கு தருகின்றது. அதே நேரத்தில் நீங்கள் செய்ய வேண்டியது பார்த்தீங்கன்னா, செவ்வாயினுடைய அருளை பெற வேண்டுமானால் அருகிலுடைய முருகனுடைய ஆலயம் சரி, ஒன்றும் பண்ண வேண்டாங்க. மனமுருக பிரார்த்தனை பண்ணுங்க போது இறைவன் நம்மிடம் அதைத்தானே எதிர்பார்க்கிறார். அதே நேரம் திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் குருவாகிய பிரகஸ்பதிக்கு ஒரு அற்புதமான ஆலயம், 8 அடி உயரத்தில் நின்ற திருக்கோலம், ஒரு மஞ்ச வஸ்திரம், ஒரு ஆடை வாங்கி அந்த குருவுக்கு சாத்தி அவர் பாதம் பணிவீர்களானால் சிம்மராசிக்கு ஒரு பொற்காலம் நற்காலம் என்றே கூறுவேன் இந்த sevvai Peayarchi.